நல்லா சின்ன பையன் மாதிரிலாம் இருக்கான்லே. போட போட்டோட இல்லை யாரில் பரப்பாடி மாப்பிள, யாரில் பரப்பாடி மாப்பிள?
கேப்டன் நாணய சுழற்சிக்கான நேரம்.
ஆமாம், டேட் அப்படிங்க. இறங்கி இறங்கி
Main seven get in. Toss win by Parappadiya.
Manjuvilai Parappadi இரண்டு அணி வீரர்களுமே நெல்லை மாவட்டத்தில் தலை சிறந்த அணியாக
இது ஒரு என்ன ஆகும்? அப்படியா? இதான் அதான் ஒரு ரூபா பார்த்துச்சு.
இருக்கின்றது.
மஞ்சள் மச்சம் தெளிவாக பார்ப்போம்.
அந்த மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய டவர்ல ஏறக்கூடிய சின்ன பசங்க தம்பி அப்படியே கீழே இறங்குமாக்கா. அங்க பூரா மின்சார உயர்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். தயவு செய்து எல்லாரும் கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, யாரும் மேல போக கூடாது. டே கீழே இறங்குமா, எல்லாம் கீழே இறங்கி வெளியே வா, தூரம் வா, தூரம் தள்ளி வந்துரு.
சீரு சார்ஜ் சார்ஜ் போடலையா?
டே கிரிவினு அவளை பூரா விரட்டி விடல, அந்த பசங்க எல்லாம் பூரா விரட்டி விடு, கொஞ்சம் அங்க தள்ளி விரட்டி விடுமாக்கா. மேலே ஏறி இருக்கான பாரு.
நீ தான்ல இது எடுத்த ஸ்னாப்பை தான் பார்ப்பேன். நானா ஓடுது ஓடு.
பரப்பாடி அணியின் கோட்டைக்குள் மஞ்சுவிளை காமராஜ் நகர் அணியின் வீரர் ஜெர்சி நம்பர் டென்
சிறந்த ஆட்டக்காரர்
வெற்றி பெறுவாரா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காமராஜ் நகர் விசஸ் பரப்பாடி போட்டியினை தொடர்ந்து ரோஸ்மியாபுரம் எஸ்கேஇ சிவகாமிபுரம்
எழுபத்தேழு இவன் அடிவான் இருக்கும், இவன் அடிவான் இருக்கும்.
நேர்த்தியான ஆட்டம். வெற்றி புள்ளி யாருக்கு?
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பரப்பாடி விசஸ் காமராஜர் நகர் போட்டியினை தொடர்ந்து ரோஸ்மியாபுரம் விசஸ் எஸ்கேஇ சிவகாமிபுரம் தங்களது அணி வீரர்களை ஆடுகளத்திற்கு அருகாமையில் அழைத்து வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பேசினான் அந்த
அதற்கு அடுத்த ஆட்டமாக சமுகை விசஸ் காவை ஏகேசி தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Jersey number two Manjuvilai Kamaraj Nagar அணியினருக்காக வெற்றி புள்ளியினை பெறுவாரா பார்ப்போம். நேர்த்தியான ஆட்டம்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ரோஸ்மியாபுரம் விசஸ் எஸ்கேஇ சிவகாமிபுரம். அதற்கு அடுத்த ஆட்டமாக சமூக விசஸ் காவை ஏகேசி.
Third raid.
Third raid
Parappadi அணியினருக்கு third raid.
வெற்றி புள்ளி.
அதற்கு அடுத்த ஆட்டமாக
Raid down one point Kamaraj Nagar. Jersey number ten raid for Kamaraj Nagar. Parappadi ஒரு வெற்றி புள்ளி காமராஜ் நகர் அணியினருக்காக. ஜெர்சி நம்பர் த்ரீ பரப்பாடி அணியினருக்காக வெற்றி புள்ளிகளை பெறுவாரா?
Line number line number
line பேர் கொஞ்சம் தெளிவா பாருங்களே.
central end central end line number.
எத்தனை வெற்றி புள்ளி? Bonus plus one point. Time out for Parappadi அணியினர்.
Parappadi அணி வீரர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளி பெற்றுள்ளனர்.
One man control.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பரப்பாடி விசஸ் காமராஜர் நகர் போட்டியை தொடர்ந்து ரோஸ்மியாபுரம் விசஸ் எஸ்கேஇ சிவகாமிபுரம் தங்களது அணி வீரர்களை ஆடுகளத்திற்கு முன்பு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக சமூகை விசஸ் காவை ஏகேசி. அதற்கு அடுத்த ஆட்டமாக
Bonus point versus Parappadi.
Manjuvilai அணியினருக்காக ஜெர்சி நம்பர் டென் வெற்றி புள்ளிகளை பெறுவாரா? ஒரு முயற்சி. ஒரு வெற்றி புள்ளி மஞ்சுவிளை அணியினருக்காக காமராஜ் நகர். ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
பரப்பாடி அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் வீரர்கள் ஆறு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
ஐந்து ஆறு புள்ளியின் வித்தியாசம் ஒன்றுதான். அருமையான ஆட்டம். Raided down, raided down.
சூப்பர் டிராக்கிற்கான வாய்ப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீரரை மடக்கி பிடித்தால் இரண்டு வெற்றி புள்ளிகள். அருமை. ஒரு வெற்றி புள்ளி காமராஜ் அணியினருக்கு. Side change.
Parappadi அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் அணி வீரர்கள் எட்டு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
எத்தனை பேர் போயிட்டா?
பரப்பாடி அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் அணி வீரர்கள் எட்டு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
இதற்கு அடுத்து ஆடக்கூடிய ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். விரைவாக ஆடுகளத்துக்கு பக்கத்தில் வந்துருங்க.
அதனைத் தொடர்ந்து சமூகை காவை ஏகேசி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
சார்ஜ் தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க, சார்ஜ் தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதியானதுப்பா. நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
இல்லையில மூணு
மூன்று வெற்றி புள்ளிகள் காமராஜ் அணியினருக்கு. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. எல்லைக்கோடு சரியாக அமைக்கப்பட்டு விட்டது. ரைட் ஃபார் காமராஜ் அணியினர். மஞ்சுவிலை ஜெர்சி நம்பர் டூ.
கப்பு கிட்ட கிடச்சி கிடனா அவன் அந்த கைக்கு நிற்க மாதிரி நிவாஸ் மாதிரி இருக்கான் போல. நிவாஸ் தம்பி மாதிரி அப்படியே வளர்ந்த
அருமையான முயற்சி வெற்றி புள்ளிக்காக.
நிவாஸ் தம்பி மாதிரியே தான் இருக்கான். நிவாஸ் மாதிரி இருக்கு.
பரப்பாடி அணி வீரர்கள் ஐந்து வெற்றி புள்ளியும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் அணி வீரர்கள் பதினோரு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளனர்.
வளர்த்து கண்ணையும் பாரு, அதுதான்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ரோஸ்மியாபுரம் அணியினரும் அதை எதிர்த்தாடும் சிவகாமிபுரம் அணியினரும் ஆடுகளம் அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஊக்கப்புள்ளி போனஸ்.
ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகில் அணுகிவிடலாம். ஆட்டம் நிறைவு தருவாயை எட்டியுள்ளது. ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர் என்ன கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர். இறுதி நான்கு நிமிட ஆட்டம்.
கடைசி நான்கு நிமிடம் ஆட்டம்.
ரோஸ்மியாபுரம் சிவகாமிபுரம் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகில் வந்து விடலாம்.
இறங்குறதுனால தண்ணி தண்ணி கொடுத்தா ஆளு தண்ணி கொடுத்தா.
ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர் தங்களை விரைவாக தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Raid for Parappadi jersey number eight வெற்றி புள்ளியினை பெறுவாரா? ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர் நீங்கள் ஆடுகளத்திற்கு அருகில் வந்து விடலாம். அருமையான ஒரு டேக்கிள், அருமையான பிடி ஒட்டு. One point for Manjuvilai Kamaraj அணியினருக்கு. Raid for jersey number ten Manjuvilai Kamaraj அணியினரின் ஆட்டக்காரர். சிவகாமிபுரம் தங்களை விரைவாக தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகில் வந்து விடுங்கள்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் மட்டுமே.
சிவகாமிபுரம் மற்றும் ரோஸ்மியாபுரம் அணியினர் தங்களை தயார் செய்து கொண்டு விரைவாக ஆடுகளத்தின் அருகில் வரவும். என்ன கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. அருமையான ஒரு ரைடு, ஒரு வெற்றி புள்ளி பரப்பாடி அணியினருக்கு.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Rosmiyapuram versus S K E Sivagamipuram தங்களது அணி வீரர்களை அழைத்து ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மஞ்சுவிளை அணி வீரர்கள் third raid. Time out for Manjuvilai.
Time out for Manjuvilai.
Parappadi அணி வீரர்கள் ஆறு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடிய காமராஜர் நகர் அணி வீரர்கள் பதினான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளன.
அப்பா பிடிச்சு கொஞ்சம் விட்டுருங்க, பிடிச்சு விட்டுருங்கப்பா.
என்ன பிளேயரை பிடிச்ச கையில வைங்கண்ணே.
இருக்கட்டும் தண்ணி எப்போதைக்கு அப்புறம்
அருமையான ஒரு ஆட்டம். வெற்றி புள்ளியினை பெறுவாரா மஞ்சுவிளை அணியின் ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் டூ.
உடனடியாக ரோஸ்மியாபுரம் விசஸ் எஸ்கேஇ சிவகாமிபுரம் ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக சமூக விசஸ் காவை ஏகேசி.
அருமையான ஆட்டம். ஒரு மூன்று வெற்றி புள்ளிகள் பரப்பாடி அணியினருக்கு.
சூப்பர் ரைட்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது.
Last one minute.
ரோஸ்மியாபுரம் சிவகாமிபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரோஸ்மியாபுரம் சிவகாமிபுரம் போதிய நேரம் இல்லாத காரணத்தினால் ரோஸ்மியாபுரம் சிவகாமிபுரம் ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Parappadi அணி வீரர்கள் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதை எதிர்த்தாடும் காமராஜர் நகர் வீரர்கள் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
அடுத்த ஆட்டம் விளையாடக்கூடிய ரோஸ்மியாபுரம் மற்றும் சிவகாமிபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளத்திற்குள் வரவும்.
அருமையான டேக்கர்.
உடனடியாக ரோஸ்மியாபுரம் சிவகாமிபுரம் ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.